திருச்சி தக்காளி சாம்பார் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். 3 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளியை அரிஞ்சிக்கலாம். இந்த 2 தக்காளியை அரிஞ்சதை மிக்சி ஜாரில் போட்டுடுறோம். இந்த அளவுக்கு இஞ்சி, 4 வரமிளகாய், சோம்பு, பட்டை ரொம்ப சின்னதாக போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. சொல்கிறது 5 பேர் இட்லி சாப்பிட்றதுக்கான அளவு. கசகசா, மல்லி விதை ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லி போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. இதெல்லாமே நம்ம 5 பேர்த்துக்கு அளவு. ஒரு 1 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக பொட்டுக்கடலை. பாட்டிலில் எப்பயும் பொட்டுக்கடலை சேவ் பண்ணி வச்சிங்கன்னா நமுத்து போகாது, ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். வெளியவே நீங்கள் பொட்டுக்கடலை 3 மாதம் வச்சுருந்தா கூட. தேங்காய் துருவல் நல்லா கோபுரமாக 2 டேபிள் ஸ்பூன். தேங்காயை கம்மி பண்ணிடக்கூடாது, இதை விட இன்னொரு மடங்கு கூட கூட போட்டுக்கலாம். நல்லா கொர கொரன்னு ஓரளவுக்கு அரைச்சிட்டோம். இப்போ குக்கரில் தான் நம்ம தாளிச்சு விட போகிறோம். ஒரு 1.5 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். கடுகு உளுந்து தாளித்து வரட்டும். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பூண்டு இந்த அளவு நல்லா நச்சுனது, கருவேப்பிலை. வெங்காயம் ஒரு 20% வதங்கினதுக்கப்புறம் பூண்டை போட்டு வதக்குறோம். இப்போ 40% வெங்காயம் வதங்கிருச்சு. அந்த ஒரு தக்காளி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து ரொம்ப கரைய கரைய வதக்க தேவையில்ல, சும்மா நார்மலாக வதக்குனா போதும். மஞ்சள் பொடி சிம் பண்ணிவிட்டு அந்த அரைச்ச விழுதை ஊற்றுங்க. கொஞ்சம் தண்ணியாகவே விட்டுறலாம். தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம ஓப்பனில் கூட 2 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறேன். இது மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீர்க்க ரசம் போல் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். உப்பு போட்டு, இப்போ காரம் பத்தலைன்னா கொஞ்சம் வரமிளகாய் தூள் போட்டுக்கோங்க. தக்காளி பத்தலைன்னாலும் ஒரு தக்காளியை பச்சையாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டு 20% ஃப்ளேமில் ஒரே விசில் விட்டு எடுத்துடலாம். அடியெல்லாம் பிடிக்காது. பாருங்கள், மேலே பொங்கியும் வரல, காமிக்கிறேன். இப்போ ஆவி அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக இருக்குது. நான் இந்த கன்சிஸ்டன்சியில் விடுறேன். உங்களுக்கு சப்பாத்திக்காக இருந்தால், தோசைக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வத்த விடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். நான் இப்படியே எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன் இந்த திருச்சி தக்காளி சாம்பாரை. அதை குருமான்னு நாங்கள் சொல்லுவோம், சாம்பார்னு சொல்லிக்குவோம் இதை.
பாருங்கள், அது நல்ல க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்குது. அந்த கொஞ்சம் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் மல்லியும் தான் இந்த க்ரீமி ஸ்ட்ரக்சர் கொடுக்கறது. நிறைய போட்டுறக்கூடாது. இது பாருங்கள், 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்கிறதுக்காக நான் இந்த கிண்ணத்தில் ஊற்றி காமிக்கிறேன். நாங்களே ஒரு தவறு பண்ணுவதுண்டு இந்த தக்காளி குருமாவில். 4 பேர் வர்ற இடத்துல 10 பேர் வந்துட்டாங்கன்னா பொட்டுக்கடலையே அதிகம் பண்ணிடுவாங்க. அப்போ ருசி கம்மியாயிரும். ஏன்னா பொட்டுக்கடலை சேர்க்கும் பொழுதே தேங்காயும் சேர்த்தா தான் ருசி நல்லாயிருக்கும். ஏன் இந்த தப்பு நடக்குதுன்னா, ஒரு அவசரத்தில் தேங்காய் போய் வாங்கிட்டு வரணுங்கும்போது பொட்டுக்கடலையே அதிகமாக்கிடுவாங்க. அப்படி தேங்காய் கம்மியாகும்போது ருசியும் கம்மியாயிரும். வாழ்வோம் என்றும் நலமுடன்.